அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi யூடியூப் சேனல். நான் உங்கள் Aathi Tamizhachi. இன்று முத்தேதி நாள், ஆடி முதல் செவ்வாய். இன்று இரவுக்குள்ள இப்போ நான் சொல்லக்கூடிய ஏழு துவரம்பருப்பை வைத்து செய்யக்கூடிய எளிமையான ஒரு தாந்திரிக பரிகாரத்தை நேரம் கிடைக்கும் போது தவறாமல் செய்யுங்க. எப்படி செய்யணும் அப்படிங்கிறத செய்து காட்டுறேன். உங்களது இடது உள்ளங்கையை நல்லா மஞ்சள் தடவி முதல்ல கழுவிடுங்க. கழுவிட்டு அதன் பிறகு என்ன பண்ணணும்னா, உங்கள் வீட்டில் ஏதாவது வாசனை திரவியங்கள் இருக்கும் இல்லையா, அதாவது நம்ம வந்து பெர்ஃப்யூம் யூஸ் பண்ணுவோம்ல, அது இருந்ததுன்னா அதை உங்கள் கையில் ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. இல்லாத பட்சத்தில் பன்னீரை வந்து கையில் தெளிச்சுக்கோங்க. தெளிச்சுட்டு ஏழு துவரம் பருப்புகளை எடுத்துக்கணும். எடுக்கும் போதே உங்களுக்கு என்ன கஷ்டம் தீரணுமோ, என்ன பிரச்சனை தீரணுமோ அது தீரணும்னு சொல்லி மனதார உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் வேண்டிட்டு இப்போ நான் வைப்பேன் பாருங்கள். உங்கள் கைரேகைகள் ஒவ்வொரு இடத்துலையும் முதல்ல நடுவில் ஒரு கூடு இருக்கா, அது முடிகிற இடத்துல முதல் துவரம் பருப்பு வைக்கணும். அடுத்தது ரெண்டாவது அதன் நடுவே ஒன்று வைக்கணும். அந்த அதாவது அந்த ரேகையோட நடுவில் ஒன்று வைக்கணும். மூன்றாவது அந்த ரேகையோட ஆரம்பம், அதாவது முடிவிலிருந்து போகணும். உங்கள் இடது உள்ளங்கையில் நடு ரேகையில் முதல்ல முடிவில் ஒரு பருப்பு, நடுவில் ஒரு பருப்பு, முதல்ல ஒரு பருப்பு. அடுத்தது என்ன பண்ணால் முதல் ரேகையில் முதல்ல ஒரு பருப்பு, நடுவில் ஒரு பருப்பு, அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாவது ஒரு பருப்பு வச்சிங்களா, அதுக்கு நேராக இன்னொரு துவரையை வைங்க. வச்சுட்டு இன்னும் ஒரு துவரை இருக்குது. அந்த ஒரு துவரையை உங்களுடைய கட்டை விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய, அதாவது சுக்கிரமேட்டிற்கு கீழே இருக்கக்கூடிய ரேகையில் நடுவில் வைக்கணும். அதாவது இரண்டு மூன்று இரண்டு அந்த லைனில் பாருங்கள் வந்துருச்சு. இதை நீங்கள் அடுக்கிட்டு, அதாவது துவரம் பருப்பை ஒன்று போல் வச்சுட்டு மறுபடியும் நீங்கள் ஸ்ப்ரே எடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய அந்த கையில் வச்சுருக்கீங்களா துவரம் பருப்பில், அதில் படுற மாதிரி ஸ்ப்ரேயை லேசாக ஒரு மூணு தடவை அடிங்க. அதாவது எல்லா துவரம் பருப்பு மேலேயுமே அந்த ஸ்ப்ரே வந்து, அதாவது அந்த வாசனை திரவியம் வந்து படுற மாதிரி அடிச்சுக்கோங்க. அடிச்சுட்டு இப்போ உங்களது கட்டை விரல், உங்களுடைய இடது கை கட்டை விரல் இருக்குது பாருங்க, அந்த கட்டை விரலால் முதல் ரேகையில் இருக்கக்கூடிய மூணாவது துவரம் பருப்பு மேலே விரலை வைக்கணும். வச்சு உங்களுடைய உள்ளங்கையை நன்றாக மூடிக்கோங்க. மூடிட்டு உள்ளங்கையை இப்போ குப்புற கவுத்தி தரையில் ஒரு துணியை விரித்து, ஒரு பச்சை நிற துணியோ அல்லது ஒரு சிகப்பு நிற துணியோ விரித்து குப்புற கவுத்தி வச்சு உங்களுடைய வேண்டுதலை மனதார வாராகி தேவிட்ட பிரார்த்தனை செஞ்சு உங்களுக்கு நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நடக்கணும் அப்படிங்கிறத பிரார்த்தனையாக வச்சு இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கிட்டு திருப்பி வந்து நீங்கள் அதை திறக்கணும். திறக்கும் போது ஓரிரு பருப்புகள் கீழே இருந்தால் தவறு கிடையாது. திருப்பி அதே மாதிரி பருப்புகளை நீங்கள் அரேஞ்ச் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு முறை செய்யணும். இப்படி மூன்று முறை செய்யணும். மூன்று முறை செய்யும்போது நீங்கள் வேறு எதுவுமே நினைக்க வேண்டாம். உங்களுக்கு என்ன தேவையோ என்ன நடக்கணுமோ அதை மட்டும் நீங்கள் நினச்சா போதும். இந்த ஏழு துவரையும் உங்கள் உள்ளங்கையில் ஒட்டிகிட்டு இருக்கணும். உங்கள் கைகளானது பூமியில் ஒரு துணி விரித்து அந்த துணி மேலே இருக்கணும்.
மிக எளிமையானது தான். ரொம்ப சுருக்கமாக ஒரு தடவை சொல்கிறேன். இடது உள்ளங்கையில் முதல்ல மஞ்சள் தண்ணியில் நல்லா கழுவிட்டு அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ப்ரே ஏதாவது வாசனை திரவியங்கள் அடிச்சுட்டு ஏழு துவரம் பருப்பை இப்போ நான் சொல்லி அடுக்கி காட்டேன் இல்லையா, அதை மாதிரி வச்சுட்டு உங்கள் கட்டை விரலால் பருப்பை மூடி அப்புறம் நான்கு விரல்களாலையும் உங்கள் உள்ளங்கையை மூடி தரையில் வச்சு மனதார உங்கள் வேண்டுதலை நீங்கள் வேண்டுனீங்க அப்படின்னா நிச்சயமாக இன்னைக்கு நீங்கள் செய்யக்கூடிய இந்த தாந்திரிகத்தால் நீங்கள் நினச்சதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். அதன் பிறகு அந்த துவரை என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணீரில் கழுவிட்டு கால்படாத இடத்துல அப்புறப்படுத்தணும். அப்படியே போட்டிங்க அப்படின்னா அந்த வாசனை திரவியத்தோடு சேர்த்து பறவைகள் சாப்பிட்ரும். அதனால் தண்ணீரில் கழுவிட்டு கொண்டுட்டு போய் கால்படாத இடத்துல போட்டுருங்க. இன்று இரவுக்குள்ளே உங்களுக்கு எப்போ நேரம் கிடைச்சாலும் இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. உங்ககிட்ட இருக்கிற தீய சக்திகள் நீங்கும், நேர்மறை ஆற்றல் பெருகும். இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பஞ்சமி திதியில குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், வராகி தேவியின் திருவுருவம் பதிக்கப்பட்ட நாணயம் தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வாராகி தேவியின் அருளால் நல்லதே நடக்கட்டும்.